சிகிச்சைக்கு பின் ஓய்வில் இருந்த முதல்வர் மருத்துவமனையில் இருந்து அலுவல் பணியை தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம், முழு தகவல்களை சொல்லுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலை சுற்றல் காரணமாக சென்னை ஆயிரம் விளக்கு தனியார் மருத்துவமனையில கடந்த திங்கட்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து மருத்துவமனையின் சார்பில் அவ்வப்போது மருத்துவ அறிக்கைகள் என்பது முதலமைச்சருடைய உடல்நலம் குறித்து வெளியிடப்பட்டு வந்தது. அந்த வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பல்வேறு விதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தொடர்ந்து அவர் ஓய்வில் இருப்பதற்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்த ஒரு சூழல்ல தொடர்ந்து இருதய துடிப்பை சீராக வைப்பதற்கான சிகிச்சை என்பது முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டிருந்ததாக அண்மையில ஒரு அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில மேலும் சில நாட்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவ சிகிச்சை இருப்பார் எனவும் விரைவில் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருப்பதாக மருத்துவமனையின் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு மத்தியில இந்த மருத்துவ சிகிச்சைகளுக்கு முன்னதாக முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கே இருக்கக்கூடிய அந்த தனியார் மருத்துவமனை வளாகத்தில் இருந்தவாறே தன்னுடைய அலுவல் பணிகளை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல முறையாக பயனாளிகளுக்கு அனைத்து விதமான வசதிகளும் செய்து தரப்படுகிறதா, குறிப்பாக அலுவல் பணிகள் அதிகாரிகள் எவ்வாறாக மேற்கொள்கிறார்கள், எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து எப்படியாக செயல்படுகிறது என்பது தொடர்பாக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நேரில் அழைத்து ஆலோசனையில ஈடுபட்டதோடு அவர்களுக்கு பல்வேறு விதமான அறிவுரைகளையும் வழங்கியிருந்தார். இதற்கு மத்தியில தான் மருத்துவ சிகிச்சைக்கு பிறகாக சற்று ஓய்வுல இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று முதல் தன்னுடைய அலுவல் பணியை மருத்துவமனை வளாகத்தில் இருந்தவாறே மீண்டும் தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சை நடைமுறைக்கு முன்னதாக இரண்டு நாட்கள் தமிழக அரசுடைய பணிகள் குறித்து அலுவல் பணியை மருத்துவமனையில் வளாகத்தில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்காணித்திருந்தார். காணொலி காட்சியின் வாயிலாக பல்வேறு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நேரில் அழைத்தும் பல்வேறு விதமான ஆலோசனைகள்ல ஈடுபட்டிருந்தார். இதனிடையே சிகிச்சை நடைமுறைக்கு பின்ன பின்னதாக நேற்றைய தினம் சிறிய ஓய்வுல இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மீண்டும் அலுவல் பணியை தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. தலைமைச் செயலாளர் முருகானந்தம் சென்னை ஆயிரம் விளக்கு தனியார் மருத்துவமனைக்கு சற்று முன்னர் வருகை புரிந்திருந்த நிலையில் தமிழக அரசுடைய திட்டங்கள், அரசு அதிகாரிகள் மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில ஈடுபட்டதாகவும் அறிவுரைகள் வழங்கி வருவதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருப்பதாகவும் தொடர்ந்து மருத்துவர்கள் அடங்கிய குழுவினர் அவரது உடல்நிலையை கண்காணித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.